மகேஸ்வரி, என்ன மணி? பிரபுவா ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கா? எங்க என்ற புள்ள? பிரபு, பிரபு கண்ணு, அட பிரபு கண்ணு, பிரபு கண்ணு.
அப்பா.
ஏமா அரண்மனைலாம் சுற்றி காட்டினியா? எப்படி இருக்கு அரண்மனை? சூப்பரா?
நல்லா இருக்கு.
ஏன் நிற்கிறீங்க கண்ணுங்களா? உட்காருங்க, கால் வலிக்க போகுது.
இல்ல இல்ல பரவாயில்ல அங்கிள், பரவாயில்ல.
ஆமாம், எல்லாம் ஒன்றா தானே படிக்கிறீங்க?
ஆமாங்க.
ஆமாங்க.
என் பிள்ளை பிரபு எப்படி நல்லா படிக்கிற பிள்ளையா? இன்னைக்கு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அரண்மனையே கல கல கலன்னு இருக்கு. ஏன் கண்ணு, இவங்களுக்கு குடிக்க ஏதாவது கொடுத்தியா? என்ன கண்ணு, நீ ரெடி பண்ணு போ. நான் இவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறேன். அம்மனே, நீ போய் அடுப்பை பத்து.
சரிங்க, போறேங்க.
எப்படி என்ற மனுஷன் பிரபு, நம்ம அரண்மனை சாப்பாடு சாப்பிட்டு எல்லாம் அசந்து
ஹே இர்ஷாத், பாம்பேலேருந்து இங்கே வந்து காணாமல் போன குரூப்பை பற்றி ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த குரூப் கூட டேனியல் மேத்யூஸ்க்கு தொடர்பு இருக்கு. ரேவ் பார்ட்டிஸ்லாம் போதையை தேடி அலைஞ்ச ஒரு காலம் இருந்தது அவருக்கு. அந்த கனெக்ஷன்ஸை வச்சு அவருக்கு பல குரூப்ஸில் ப்ராமினன்ஸ் கிடைச்சிருக்கு. ஆனால் எந்த குரூப்லேயும் ஸ்டேபிளாக இல்லாத அவருடைய கிரிமினல் பேக்ரவுண்டை வச்சு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு க்ளூ கூட விட்டு வைக்காம he always escapes.
He is really fabulous, sir.
I know, Daniel எப்போ வேணாலும் மறையலாம். So we've got to be alert.
Okay, sir.
எதை பார்த்துட்டு போறான் அக்கா?
ஓ, எന്റെ குருவாயூரப்பா,
அங்க முடியலையே.
வாங்க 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 வாங்க. ஷார்மா இது பொடி, எல்லாரும் வாங்க வாங்க. ஹலோ, நீங்களும் தான் வாங்க, சீக்கிரம் வாங்க. நம்மளோட இந்த குரூப்ல ஒவ்வொரு விஷயத்திலையும் எல்லாருமா சேர்ந்து ஒரே முடிவை தான் எடுப்போம். ஆனா இங்க ரெண்டு பேர் மட்டும் ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்க.
அவன் நம்மள பத்தி தான்டா பேசிட்டு இருக்கான்.
ஒருத்தர் மனச ஒருத்தர் திருடி இருக்காங்க.
ஆனா இந்த காதல் ஒரு அழகான காதலா இருக்கிறதுனால இவங்க செஞ்ச இந்த தவற மன்னிச்சிடலாம். Ambikapathy Amaravathi, Laila Majnu, Romeo Juliet மாதிரி இல்லாம இந்த காதல் வெற்றி அடைஞ்சு பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். என் அருமை நண்பனே, இந்த பொன்மாலை பொழுதை உங்கள் காதலுக்கு சமர்ப்பிக்கின்றேன்.
ஐயோ ஐயோ.
பிரபு,
ஆ,
ஒரு நிமிஷம் நில்லு.
என்ன?
உன் மனசுல நீ என்ன பெரிய இவன்னு நினைப்பா?
இல்லையே.
காதல கண்டுபிடிச்சிட்டாராம்.
ம்.
டேய், மத்தவங்க காதல கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி உன் சொந்த காதல கண்டுபிடி. 2 வருஷமா உன்னை ஒருத்தி மனசார நேசிக்கிறா, அதையே உன்னால கண்டுபிடிக்க முடியல.
ம்.
திருடர்களை பிடிக்க கிளம்பிட்டான். நீனா அவளுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு தெரியுமா?
உங்க லவ் ஸ்டோரிய நான் ஓபன் பண்ணதுனால புதுசா ஒரு லவ் ஸ்டோரியை கம்போஸ் பண்ணி என்னை ஏமாத்த பாக்குறியா?
அவ உன் மேல வச்சிருக்கிற அன்பை பார்த்து நானே பொறாமப்பட்டிருக்கேன். நாம எல்லாரும் இங்கதான் வரப்போறோம்னு சொன்னப்போ அவ எவ்வளவு சந்தோஷப்பட்டான்னு தெரியுமா? ஏன்னா அவளோட காதல உன்கிட்ட சொல்றேன்னு நான் அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்கேன்.
ஏய், என்ன சொல்ற?
நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. அவ எவ்வளவு அழகுன்னு தெரியுமா?
யாரு? யார் அது?
கண்டுபிடி. நீதான் மத்தவங்க காதல கண்டுபிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆச்சே. எவ மனசுல நீ இருக்கன்னு தேடி கண்டுபிடி.